Hindu mythology படி காக்கும் கடவுளா இருக்க லார்ட் விஷ்ணு பூமியில பல்வேறு காலகட்டங்கள்ல பல்வேறு அவதாரங்கள் எடுத்திருக்காருன்னு புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. முதல்ல அவதாரம் அப்படின்றது என்னன்னா, உலகத்தோட நன்மைக்காக கடவுள் மனிதராகவோ அல்லது விலங்காகவோ உருவெடுத்து வர்றதை தான் அவதாரம்னு சொல்லுவாங்க. அதன்படி லார்ட் விஷ்ணு மொத்தம் இருபத்தி நாலு அவதாரங்கள் எடுத்திருக்காரு. உதாரணத்துக்கு ராமாயணம் காலகட்டத்துல லார்ட் ராம அவதாரம் எடுத்திருப்பாரு. இதே மாதிரி லார்ட் கிருஷ்ணா, லார்ட் நரசிம்மா போன்ற ஒரு சில அவதாரங்கள் பத்தி மட்டும் தான் நம்ம எல்லாருக்குமே தெரியுமே தவிர லார்ட் விஷ்ணுவோட மத்த அவதாரங்கள் பத்தி நம்மள நிறைய பேருக்கு தெரியாது. சோ இந்த வீடியோல லார்ட் விஷ்ணுவோட இருபத்தி நாலு அவதாரங்கள் என்னன்னு தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்கோ ஒரு லைக் பண்ணுங்க. அண்ட் உங்களோட ஃபேவரட் காட் யார் அப்படின்றத இப்பவே கமெண்ட்ல சொல்லுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி முக்கியமா அந்த பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஹிந்து மித்தாலஜி படி லார்ட் விஷ்ணுவோட முதல் அவதாரம் ஆதிபுருஷ். விஷ்ணு ஆதிசேஷன் நாக மேல சாய்ந்த நிலையில இருக்க இந்த அவதாரம் தான் ஆதிபுருஷ அவதாரம்னு சொல்லப்படுது. ஹிந்து மித்தாலஜில காட் ஆஃப் கிரியேஷன், அதாவது படைக்கும் கடவுளா இருக்க லார்ட் பிரம்மாவை உருவாக்குனது லார்ட் விஷ்ணு தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். விஷ்ணு இந்த ஆதிசேஷன் நாக மேல சாய்ந்த நிலையில இருக்கும் போது அவரோட தொப்புள் கொடியிலிருந்து வெளிவந்த தாமரை மலர் மேலதான் லார்ட் பிரம்மா படைக்கப்பட்டிருக்காரு. ரெண்டாவது அவதாரம் சனகாதி முனிவர்கள். இவங்களை பிரம்மகுமாரர்கள்னு சொல்லுவாங்க. விஷ்ணு பிரம்மாவை படைச்சதுக்கு அப்புறம் பிரம்மா விஷ்ணுவோட அம்சத்துல பூமியில படைச்ச முதல் நான்கு மனிதர்கள் தான் இந்த பிரம்மகுமாரர்கள். இஸ்லாம் அண்ட் கிறிஸ்டியன் மித்தாலஜில எப்படி ஆதாம் ஏவா தான் கடவுள் பூமியில படைச்ச முதல் மனிதர்கள்னு நம்பப்படுதோ, அதே மாதிரி ஹிந்து மித்தாலஜில இந்த நான்கு பிரம்மகுமாரர்கள் தான் கடவுள் பூமியில படைச்ச முதல் மனிதர்கள்னு ஹிந்து புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. மூணாவது வராக அவதாரம். ஒரு முறை இரண்யாக்ஷன் அப்படின்ற ஒரு அரக்கன் பூமாதேவியை பாதாள லோகத்துக்கு கடத்தி கொண்டு போயிட்டு இருப்பான். அப்பதான் லார்ட் விஷ்ணு ஒரு பன்றி தலையும் மனித உடலும் கொண்ட வராக அவதாரம் எடுத்து பாதாள லோகத்திலிருந்து பூமாதேவியை மீட்டு மேல கொண்டு வந்திருப்பாரு. அடுத்து நாரதர் அவதாரம். நாரதர் பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இவர் கலக வேலைகளை பாக்குறதுல பேர் போனவர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்பேற்பட்ட நாரதரும் விஷ்ணுவோட ஒரு அவதாரம் தாங்க. தேவர்களின் ரிஷியாகவும் மனிதர்களின் வழிகாட்டியாகவும் இருக்கதான் லார்ட் விஷ்ணு நாரதர் அவதாரம் எடுத்திருப்பாரு. நாரதர் கலகம் நன்மைக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இவர் பண்ற கலக வேலைகளால மத்தவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகளும் சண்டைகளும் ஏற்பட்டாலுமே நடப்பதெல்லாம் நன்மைக்கு அப்படின்ற மாதிரி இறுதியில அந்த எல்லா பிரச்சனைகளும் சண்டைகளும் நன்மையில தான் போய் முடிஞ்சிருக்கும். நரநாராயணன் அவதாரம். லார்ட் விஷ்ணு இரட்டையர்களாக உருவெடுத்த அவதாரம் தான் இந்த நரநாராயணன் அவதாரம். இவங்க தவத்தினால் உலகத்துல அனைத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்றதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாய் விளங்கி இருக்காங்க. அண்ட் இவங்க தான் துவாபர யுகத்துல கிருஷ்ணர் மற்றும் அர்ஜுனரா மறுபிறவி எடுத்து கர்ணனை கொன்னு இருப்பாங்க.
ஆறாவது கபிலர் அவதாரம். பௌத்தர்கள் அதிகம் பின்பற்றி வரும் சாங்கிய தத்துவத்தோட தந்தை தான் இந்த கபிலர். சாங்கியம் அப்படின்றது என்னன்னா கடவுளை வெளியே தேடாத உனக்குள்ளேயே தான் இருக்காருன்னு சொல்ற தத்துவம் தான் சாங்கியம். ஏழாவது தத்தாத்திரேயர் அவதாரம். சிவன், விஷ்ணு, பிரம்மான்னு மும்மூர்த்திகளோட அம்சத்துல மூன்று தலையோடு பிறந்தவர் தான் இந்த தத்தாத்திரேயர். இவர் இயற்கையிலிருந்தே அனைத்தையும் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்றத உலகத்துக்கு போதிச்சிருக்காரு. அண்ட் இவர் ரொம்பவே கோவக்காரருங்க. ஒரு முறை இவருக்கும் இவரோட மனைவிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு இவரோட மனைவியை சபிச்சிடுவாரு. அவங்க அந்த சாபத்தால அடுத்த ஜென்மத்துல எருமை முகம் கொண்ட மகிஷி அப்படின்ற ஒரு அரக்கியா பிறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் லார்ட் ஐயப்பா தான் மகிஷியை கொன்னு அவங்கள அந்த சாபத்திலிருந்து விடுவிச்சிருப்பாரு. இதை பத்தி ஆல்ரெடி நம்ம சேனல்ல அப்லோட் பண்ணிருக்க லார்ட் ஐயப்பாவின் உண்மை வரலாறு அப்படின்ற வீடியோல டீடைலா சொல்லியிருப்பேன். வீடியோ லிங்க் மேல ஐ கார்டுல கொடுக்குறேன், டைம் இருக்கவங்க செக் பண்ணி பாருங்க. எட்டாவது யக்னா அவதாரம். யக்னா அப்படின்றது என்னன்னா கடவுளை திருப்திப்படுத்த யாகத்தில சில திரவிய பொருட்களை போடுவாங்க. அப்படி எட்டாவது பொருளை போடும்போது அந்த யாகத்திலேயே விஷ்ணு எடுத்த அவதாரம் தான் யக்னா அவதாரம். இந்த அவதாரம் தேவர்களை காப்பாத்துறதுக்காக எடுக்கப்பட்ட அவதாரம்னு சொல்லப்படுது. உயிர் போகும் நிலையிலும் அடுத்தவர்களுக்கு உதவணும் அப்படின்றத இந்த யக்னா அவதாரம் மூலமா லார்ட் விஷ்ணு உலகத்துக்கு போதிச்சிருக்காரு. அடுத்து ரிஷபர் அவதாரம். சமண மதத்தை நிறுவியவர் தான் இந்த ரிஷபர். இவர் மிகப்பெரிய மத போதகராகவும் ஆன்மீக தலைவராகவும் இருந்திருக்காரு. பத்தாவது பிருது அவதாரம். உலகம் தோன்றிய ஆரம்ப காலத்துல நிலவு மாதிரியே பூமியும் பள்ளமேடுகளோடு தான் இருந்துதாம். அப்போ லார்ட் விஷ்ணு தான் பிருது அவதாரம் எடுத்து பூமியை சமன் செஞ்சதா சொல்லப்படுது. அடுத்து Matsya அவதாரம். ஒரு முறை மிகப்பெரிய பிரளயம் ஏற்பட்டு இந்த உலகம் முழுவதும் நீரால் மூழ்கி இருந்தப்ப லார்ட் விஷ்ணு பாதி மீனும் பாதி மனிதரும் கலந்த Matsya அவதாரம் எடுத்து தாவரம், விலங்குகள், மனிதர்கள்னு அனைத்து உயிர்களையும் காப்பாற்றி வெள்ளம் வடிகிற வரைக்கும் பாதுகாத்து வந்திருக்காரு. அடுத்து Kurma அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சி அமிர்தம் எடுக்க மந்தார மலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி இருப்பாங்க. அந்த மலை கடல்ல மூழ்காம இருக்க லார்ட் விஷ்ணு ஒரு ஆமை ரூபத்துல கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மலையை மூழ்க விடாம தாங்கி பிடிச்சிருப்பாரு. அடுத்த அவதாரம் பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட். யாராவது லைக் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் விஷ்ணுவோட அவதாரங்கள்லயே உங்களுக்கு பிடிச்ச அவதாரம் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா நீங்க ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணாதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜஷன் ஆகும். அது மூலமா கொஞ்சம் வியூஸ் போனாதான் இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனா இருக்கும். சோ ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பதிமூணாவது தன்வந்திரி அவதாரம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைஞ்சப்ப வெளிவந்த அமிர்தத்தை ஒரு கலசத்துல ஏந்தி தோன்றியவர் தான் தன்வந்திரி. இவரை ஆயுர்வேத மருத்துவத்தோட கடவுள்னு சொல்றாங்க. இவர் தான் எல்லா உயிரினங்களுக்கும் ஆரோக்கியமான உடல் நலத்தை தருவார்னு நம்பப்படுது. பதினாலாவது மோகினி அவதாரம். பாற்கடலிருந்து கிடைச்ச அமிர்தம் ஒரு கட்டத்துல அசுரர்கள் கைக்கு போனப்ப லார்ட் விஷ்ணு மோகினி அப்படின்ற ஒரு அழகான பெண் அவதாரம் எடுத்து அந்த அமிர்தத்தை மீட்டு தேவர்கள் கிட்ட கொடுத்திருப்பாங்க. லார்ட் விஷ்ணு எடுத்திருந்த இந்த பெண் அவதாரமான மோகினிக்கும் லார்ட் சிவாக்கும் பிறந்த குழந்தை தான் லார்ட் ஐயப்பா.
அடுத்து நரசிம்மர் அவதாரம். இரண்யகசிபு அப்படின்ற அரக்கனை அழிக்கிறதுக்காக லார்ட் விஷ்ணு பயங்கர ஆக்ரோஷத்தோடு சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட நரசிம்ம அவதாரம் எடுத்திருப்பாரு. இந்த அவதாரம் தான் லார்ட் விஷ்ணுவோட ரொம்பவே உக்ரமான அவதாரமா இருக்கு. பதினாறாவது ஹயக்ரீவ அவதாரம். தொடர்ச்சியா படைக்கும் தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்த பிரம்மா ஒரு முறை கொஞ்ச நேரம் அசந்து தூங்கிட்டாராம். அந்த நேரத்துல ரெண்டு அசுரர்கள் பிரம்மா கிட்ட இருந்த வேத நூல்களை திருடிக்கிட்டு போய் பாதாள லோகத்துல ஒளிச்சு வச்சுட்டாங்களாம். அந்த வேத நூல்கள் காணாம போன விஷயத்த பிரம்மா விஷ்ணு கிட்ட சொல்லவே விஷ்ணு இந்த முறை குதிரை தலையும் மனித உடலும் கொண்ட ஹயக்ரீவ அவதாரம் எடுத்து பாதாள லோகத்துக்கு போய் அந்த அசுரர்களை அழிச்சிட்டு வேத நூல்களை மீட்டு கொண்டு வந்து பிரம்மா கிட்ட கொடுத்திருக்காரு. பதினேழாவது வாமனன் அவதாரம். மகாபலி சக்கரவர்த்தியோட ஆணவத்தை அழிக்க லார்ட் விஷ்ணு ரொம்ப சின்ன உருவத்துல இந்த வாமனன் அவதாரம் எடுத்திருப்பாரு. பதினெட்டாவது பரசுராமர் அவதாரம். இருபத்தி ஒரு தலைமுறையா மோசமான சத்திரியர்களோட வம்சத்தை அழிச்சிருக்காரு பரசுராமர். இவர் ஒரு சிரஞ்சீவி அப்படின்றதுனால இப்பவும் இந்த கலியுகத்துல கல்கியோட வருகைக்காக காத்திருக்காருன்னு நம்பப்படுது. அடுத்து வியாசர் அவதாரம். இவரை வியாத வியாசர்னு சொல்லுவாங்க. இந்த வியாத வியாசர் தான் நான்கு வேதங்களையும் மகாபாரத காவியத்தையும் பதினெட்டு புராணங்களையும் எழுதியிருக்காரு. இருபதாவது ராம அவதாரம். திரேத யுகத்துல லார்ட் விஷ்ணு ராம அவதாரம் எடுத்திருப்பாரு. அப்ப விஷ்ணுவோட ராம அவதாரத்துக்கு துணையா அவரோட மனைவி காடஸ் லக்ஷ்மி சீதா அவதாரம் எடுத்திருப்பாங்க. அப்போதான் ராமருக்கு உதவியா இருக்க லார்ட் சிவாவும் ஹனுமன் அவதாரம் எடுத்திருப்பாரு. இதெல்லாம் நான் சொல்லிதான் உங்களுக்கு தெரியணும்னு இல்ல, சுருக்கமா சொல்லணும்னா சிறந்த யாகபத்தினி விரதம் இருந்து பல ஆண்டுகளா நல்லாட்சி புரிந்து உலகத்துல தர்மத்தை நிலைநாட்டவே லார்ட் விஷ்ணு ராம அவதாரம் எடுத்திருக்காரு. அடுத்து பலராம அவதாரம். கிருஷ்ணரோட அண்ணனான பலராமனும் விஷ்ணுவோட ஒரு அவதாரம் தாங்க. பலராமன் மிகவும் பலமிக்க கடவுளாகவும் விவசாயத்தின் கடவுளாகவும் பார்க்கப்படுறாரு. இருபத்தி ரெண்டாவது கிருஷ்ணர் அவதாரம். லார்ட் விஷ்ணு அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட துவாபர யுகத்துல கிருஷ்ணர் அவதாரம் எடுத்திருக்காரு. இருபத்தி மூணாவது புத்தர் அவதாரம். புத்தர் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்பேற்பட்ட புத்தரும் விஷ்ணுவோட ஒரு அவதாரம் தான் ஹிந்து புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆனா புத்த மதத்தை பொறுத்த வரைக்கும் புத்தர் விஷ்ணுவோட அவதாரம்லாம் இல்லைன்னு தான் சொல்றாங்க. இருபத்தி நாலாவது கல்கி அவதாரம். லார்ட் விஷ்ணுவோட கடைசி அவதாரமான இந்த கல்கி அவதாரம் தான் இன்னும் எடுக்காம இருக்காரு. நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க இந்த கலியுகத்தோட முடிவுல உலகம் முழுவதும் அதர்மம் தலைவிரிச்சு ஆடுமாம். அப்போதான் லார்ட் விஷ்ணு கல்கி அவதாரம் எடுத்து அதர்மத்தை அழித்து இந்த கலியுகத்தை முடிவுக்கு கொண்டு வருவார்னு ஹிந்து புராணங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. லார்ட் விஷ்ணுவோட இருபத்தி நாலு அவதாரங்கள்ல எந்த அவதாரம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்து அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து எந்த காட் பத்தி வீடியோ போடலாம் அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஒன்ஸ் அகைன் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி முக்கியமா அந்த பெல் ஐக்கான ஆல்ல போட்டுக்கோங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.